வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்தியை காண்போம். ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு எழுத்தர் பதவியில் தனியிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க மாநாட்டில் தீர்மானம். ஆண்டிப்பட்டி பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் சர்வதேச தொழில்நுட்ப ஆராய்ச்சி கருத்தரங்கு. வெளிநாடுகளை சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபது மாணவர்கள் ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பிப்பு. கனக சபாபதி பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவிகளின் சங்கம விழா. முன்னாள் ஆசிரியர்களுக்கு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். பல்வேறு வெளிநாடுகளை சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவர்கள் தொள்ளாயிரத்தி இருபது பேர் சமர்ப்பித்த ஆராய்ச்சி கட்டுரை கருத்தரங்கம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் சர்வதேச தொழில்நுட்ப ஆராய்ச்சி கருத்தரங்கு நடைபெற்றது. இக்கருத்தரங்கை கல்லூரி தலைவர் டாக்டர் மோகன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். எத்தியோப்பியா பல்கலைக்கழக முனைவர் அடிசினேக்கஸ் அலி மற்றும் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரி முனைவர் ஹரிஹரன் கருத்துரை வழங்கினர். வெளிநாடுகளில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் இருந்து இயந்திரவியல், கணினியியல், கட்டிடவியல், மின் அணுவியல் தொடர்பு துறை, மின்னியல் கணினி துறை உள்ளிட்ட தொள்ளாயிரத்தி இருபது மாணவர்கள் தங்களது ஆராய்ச்சி கட்டுரைகளை முனைவர்களிடம் சமர்ப்பித்தனர். பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள் குழுவினரால் ஆராய்ச்சி கட்டுரைகள் மற்றும் படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு கல்லூரி முதல்வர் அருள்குமார் பரிசுகளை வழங்கினார். மேலும் படைப்புகளை அளித்து பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
I was searching the term actually. Knowledge store ஆகக்கூடாது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், குளிர்பானங்கள், தர்பூசணி உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகிகள் ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், வடபழனி, சக்திவேல், ராஜ்மோகன், அதிமுக நிர்வாகிகள் தளபதி ரவி, ஜனார்த்தனன், விஜயகுமார், ராஜேந்திரன், பாலச்சந்திரன், ரூபன்ராஜ், உதயகுமார், ஜெயஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரிய செந்தமிழ் தேனே.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மதுரை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள வீர ஆஞ்சநேயர் கோவிலின் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மதுரை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள வீர ஆஞ்சநேயர் கோவிலின் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழாவினை முன்னிட்டு நேற்று முன்தினம் வீர ஆஞ்சநேயருக்கு பால், பழம், தயிர், குங்குமம், சந்தனம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெண்கள் பொங்கல் வைத்து தங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து அனுமன் வேடமணிந்த பக்தர்கள் ஊரை வலம் வந்து பால்குடம் எடுத்தும் காவிடி தீச்சட்டி ஏந்தி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீயனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சகுந்தலம்மாள் பரம்பரை அறங்காவலர் மணிகண்டன் அறங்காவலரின் அதிகாரம் பெற்ற முகவர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் ஐந்தாவது கோட்ட மாநாடு கோவில்பட்டி தலைமை அஞ்சலகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் ஐந்தாவது கோட்ட மாநாடு தலைமை தபால் நிலையத்தில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநாட்டு கொடியை கோட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணசுவாமி ஏற்றி வைத்தார். கோட்ட அமைப்பு செயலாளர் ஹரிபிரகாசம் வரவேற்புரை வழங்கினார். கோட்ட தலைவர் கணேஷ்மூர்த்தி நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி, மாநில தலைவர் ராமசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநாட்டில் ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு எழுத்தர் பதவிக்கு தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோரியும், ஜிடிஎஸ்ஸில் இருந்து தபால்காரர் பதவிக்கு மீண்டும் சீனியாரிட்டி முறையை அமல்படுத்த வலியுறுத்தியும், ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு வழங்கவுள்ள மூன்று கட்ட பதவி உயர்வை இலாகா ஊழியர்களுக்கு வழங்குவது போல வழங்கிட வலியுறுத்தியும், கமலேஷ் சந்திரா கமிட்டியின் பரிந்துரைகளை அமல்படுத்திட வலியுறுத்தியும், ஜிடிஎஸ் ஊழியர்கள் பணி ஓய்விற்கு பின் குறைந்தபட்ச பென்ஷன் வழங்கிட கோரியும் உள்ளிட்ட தீர்மானங்களை ஒருமனதாக நிறைவேற்றினர்.
மாநாட்டின் நிறைவாக ரவிச்சந்திரன் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் தமது நன்றிகளை தெரிவித்தார். மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோட்ட செயலாளர் பிச்சையா, கோட்ட தலைவர் கணேசன், கோட்ட பொருளாளர் பட்டுராஜன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மாநாட்டின் நிறைவாக கலந்து கொண்ட அனைத்து அஞ்சல் ஊழியர்களுக்கும் அருஞ்சுவை அசைவ மற்றும் சைவ விருதுகள் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிளியனூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் பகாசூரனுக்கு சோறு போடுதல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிளியனூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவின் இரண்டாம் நாளான வியாழக்கிழமை பகாசூரனுக்கு சோறு போடுதல் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவில் பகாசூரன் ஊர் முழுவதும் சென்று ஒவ்வொரு வீட்டிலும் தனக்கு தேவையான உணவை அன்றாடம் வழக்கமாக கொண்டிருப்பான். இதனால் அந்த கிராமம் பெரும் இன்னல்களுக்கு உண்டாக்கின. பாண்டவர்களின் ஒருவரான பீமன் இந்த பகாசூரனை வதம் செய்வதே முக்கிய நிகழ்வாகும். மேலும் இந்நிகழ்வை தொடர்ந்து தர்ம மகாராஜா அர்ஜுனன் மற்றும் திரௌபதி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் ஆண்டிப்பட்டியில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் நாளுக்கு நாள் வெயில் சுட்டெரித்து வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் நகரில் பொதுமக்கள் நடமாட்டம் மிக குறைவாக காணப்படுகிறது. ஆண்டிப்பட்டி நகர் வழியாக செல்லும் கூலி தொழிலாளர்களும் இருசக்கர வாகனத்தில் செல்வோரும் பாதசாரிகளும் மிகவும் வெயிலால் சிரமப்பட்டு வருகின்றனர். இவர்களின் உடல் நலனுக்காக திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் ஆண்டிப்பட்டி திமுக சார்பில் ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை பிரிவில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜாராம், ஆண்டிப்பட்டி சேர்மன் சந்திரகலா, மாநில நெசவாளர் அணி ஆ ராமசாமி, நகர செயலாளர் பூஞ்சோலை சரவணன், நிர்வாகிகள் சேட்டு பரமேஸ்வரன், சேகர், ஐயனன், பெரியசாமி, சிவா, பொன்னுத்துரை, ஆறுமுகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்ற நூற்றுக்கணக்கானோர் நீர்மோரை மகிழ்ச்சியுடன் வாங்கி பருகி சென்றனர். கோவில்பட்டியில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு முன்னாள் மாணவ மாணவியரின் சங்கம விழா தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களை மேலதாளம் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து உற்சாகப்படுத்திய முன்னாள் மாணவ மாணவியர்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் கனக சபாபதி நடுநிலைப் பள்ளியில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற முன்னாள் மாணவியரின் சங்கம விழா A K S theatre road சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மகாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முன்னாள் மாணவர் மாணவியர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கனக சபாபதி நடுநிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் பாலசுப்ரமணியன், ரோட்டரி கிளப் தலைவர் வெங்கடேஷ், கோவில்பட்டி நகர்மன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி பாண்டியன் மற்றும் கனக சபாபதி நடுநிலைப் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக அரசின் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற கனக சபாபதி நடுநிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆரோக்கிய ராஜாவிற்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக பள்ளியில் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பில் மேலத்தாளம் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியில் தாங்கள் பயின்ற காலத்தில் எடுத்துக்கொண்ட குழு புகைப்படத்தை பார்த்து தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டும் மேடையில் குழு படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து தங்களது பள்ளிக்கால நினைவுகளை முன்னாள் மாணவ மாணவிகள் சக மாணவ மாணவிகளுடன் பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களது குடும்பத்தினை தங்களுடன் படித்த முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்து தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். இது அனைவரையும் வியப்பிற்குள் ஆழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.
சபாபதி நடுநிலைப்பள்ளி முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். லட்சுமி அவர்களுக்கு நம்மளுக்கு நன்றியை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போய் மீண்டும் எங்கெங்கேயோ தமிழ்நாட்டில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம்.
தலைப்புச் செய்தியை காண்போம். ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு எழுத்தர் பதவியில் தனியிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க மாநாட்டில் தீர்மானம். ஆண்டிப்பட்டி பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் சர்வதேச தொழில்நுட்ப ஆராய்ச்சி கருத்தரங்கு. வெளிநாடுகளை சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபது மாணவர்கள் ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பிப்பு. கனக சபாபதி பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவிகளின் சங்கம விழா. முன்னாள் ஆசிரியர்களுக்கு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.